நாம் தெரிஞ்ச வரலாறு முழு உண்மைன்னு நினைக்கிறீங்களா? ஆனால் பூமிக்குள் இன்னும் மறைந்து கிடக்குது சில லாஸ்ட் சிவிலைசேஷன்ஸ். அவை இருந்ததுக்கே ஆதாரம் இருக்குது, ஆனால் முழு உண்மை இன்னும் தெரியலை. அந்த வகையில் முதல்ல நம்ம பார்க்க போகிறது அட்லாண்டிஸ், கடலுக்குள் மறைந்த பேரரசு. பழமையான கிரேக்க தத்துவ ஞானி பிளாட்டோ எழுதிய கதைகளில் அட்லாண்டிஸ் பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. அவருடைய எழுத்துகளின்படி மிகவும் மேம்பட்ட தொழில்நுட்பம், பெரிய கட்டிடங்கள், சக்தி வாய்ந்த இராணுவம் ஒரே இரவில் கடலுக்குள் மூழ்கி மறைந்தது. சில விஞ்ஞானிகள் இது ஒரு புராணம் என்பார்கள், சிலர் இது உண்மையான நாகரிகம் என்பார்கள். இன்றும் அட்லாண்டிஸ் எங்கே என்று கேள்வி பதில் இல்லாமல் இருக்கிறது. அடுத்த இடம் மொஹின்ஜோ தாரோ, திடீர் அழிவு. பாகிஸ்தானில் கண்டுபிடிக்கப்பட்ட இந்த நகரம் இந்துஸ் வேலி சிவிலைசேஷன் உடைய முக்கிய பகுதி. சீரான நகர அமைப்பு, கழிவுநீர் வடிகால் முறை, ஒழுங்கான வீடுகள். ஆனால் திடீரென இந்த நகரம் காலியாகிவிட்டது. சிலர் சொல்வது இயற்கை பேரழிவு, மர்மமான நோய், கூடவே அணு வெடிப்பு போன்ற சான்றுகள் என்று கூற்றுகளும் உண்டு. ஆனால் உறுதியில்லை இது. இந்த மர்மம் இன்னும் தீரவில்லை. இந்த வரிசையில் மூணாவதாக மச்சு பிச்சு அப்படின்னு சொல்லி இருக்குது. இது மேகங்களின் நகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. தென் அமெரிக்காவில் உள்ள இந்த நகரம் இன்கா சிவிலைசேஷன் உடையது. 1911இல் ஹைராம் பிங்காம் இதை உலகிற்கு அறிமுகப்படுத்தினார். ஆனால் ஏன் இந்த நகரம் திடீரென விட்டு சென்றார்கள்? இது ஒரு அரசு நகரமா அல்லது மதமயமா? இது இன்னும் விவாதத்தில் உள்ளது. கடைசியாக ஒன்றே ஒன்று தான், இன்னும் பூமியின் 70% கடலுக்குள் தான் இருக்கிறது. அங்கே இன்னும் எத்தனை நாகரிகங்கள் புதைந்து கிடக்கிறதோ யாருக்கு தெரியும்? நாம் கண்டுபிடிச்ச வரலாறு புராணமா அல்லது இன்னும் ஆரம்பம் தானா?